நம்ம மல்லி வெண்பாவை விட்டு பிரிஞ்சதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவ்வளோ பெரிய உயிருக்கு ஆபத்தான நிலைமையில வந்து போயினா நம்ம மல்லி வந்து போயினா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து போயினா யாருமே எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி பண்ணதை இப்போதான் வந்து போயினா கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்க்க போறாரு. ஆனால் அப்படி யோசிச்சு பார்க்கறதுக்குள்ளேயே நம்ம மல்லி வந்து போயினா இப்போ ரொம்பவே வந்து போயினா உடம்பு சரியில்லாமல் போய் உயிருக்கு போராடுற நிலைமையில ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கும்படியாக வந்து போயினா ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு அப்படி என்னதான் ஆச்சு, உண்மையிலேயே வந்து போயினா அவங்களோட உடல்நிலைக்கு எதனா பிரச்சனையா, இந்த ரஞ்சிதா இல்லை அவங்க பாட்டி வந்து போயினா ஏதாச்சும் விஷத்தை கிஷத்தை கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மல்லி வந்துட்டு வெண்பாவை நினைச்சு இப்போ ரொம்பவே உருகிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து போயினா வெண்பாவை வந்து இப்படி ஏமாத்திட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ளேயே அதை போட்டு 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 குழப்பிக்கிட்டே வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே வந்து போயினா இப்போ எல்லாமே வந்து மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியும் ஹாஸ்பிட்டலில் வந்து போயினா போயிட்டு அட்மிட் ஆக போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் எல்லாருமே வந்து பார்த்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் மூலியமா வந்து போயினா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு தன்னோட அதாவது தன்னோட பொண்ணுக்கு வந்து போயினா அம்மாவா கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயே யோசிச்சு பார்க்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு பயங்கரமா வந்து போயினா மல்லியை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மல்லி வந்து போயினா கரெக்டானதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து போயினா ரெகல்சல் அன்னைக்கு மட்டும்தான் வந்து போயினா நம்ம மல்லி இருந்துட்டு அங்கே போகாம விட்டாங்க. ஆனால் அதே சமயம் வந்து போயினா மறுநாள் வந்து அந்த பரிசெல்லாம் வந்து போயினா ஜெயிக்க போகிறாங்க இல்லையா. அதாவது நம்ம வெண்பா இருந்துட்டு இந்த காஸ்டியூம்லாம் வந்து போட்டு நேராக வந்து போயினா போயிட்டு அங்கே வந்து போயினா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம மல்லி சொன்ன வார்த்தைகள் அவங்களோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதாவது வெண்பாவோட மனசுக்குள்ள யார் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம எப்பவுமே கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இது எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கும்போது நம்ம மல்லிக்கு வந்து போயினா அவங்க அண்ணன் அவ்வளோ அட்வைஸ் பண்ணி வீட்டுக்குள்ள வந்து போயினா அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இதை பற்றியும் யோசிக்காத, இதுக்கப்புறம் வந்து போயினா அந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, மொத்தமாக டோட்டலாக வந்து போயினா எல்லாத்தையுமே மறந்துடு அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம மல்லியால் எதையுமே வந்து போயினா மறக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் என்ன தான் பண்ணாலுமே கூட வெண்பாவோட அந்த யோசனையை, வெண்பாவை வந்து போயினா இப்படி வந்து நம்ம இது பண்ணிட்டோமே, ஏமாற்றிட்டோமே, வெண்பாவை வந்து போயினா எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பா, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே வந்து போயினா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி தான் கடைசியில் லோ பிபி ஆகி மயக்கம் போட்டுலாம் விழுந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க முடியாயிடுச்சு. கடைசியில் இந்த விஷயம் எல்லாமே விஜய்க்கு, அதுக்கப்புறம் வந்து போயினா வித்யாமாவுக்கு, இவங்க எல்லாருக்குமே தெரிய வந்து நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. அங்கே டாக்டர் சொல்கிற ஒரு விஷயம் தான் நம்ம விஜய்க்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது அவங்க சாப்பிடாம இருந்ததுனாலையோ இல்லை வேற எதனாலையோ வந்து போயினா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகலை, அவங்க வந்து போயினா இப்படி உயிருக்கு போராடுற நிலைமையிலேருந்து இப்போ உயிர் தப்பி வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து போயினா அதாவது அவங்க வந்து அ யார் மேலேயும் அதிக பாசம் வச்சிருந்திருக்காங்க. அந்த பாசம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வீணா போக போகுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா யாரையோ ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு கவலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையே டாக்டர் வந்து சொல்றாங்க. இத கேட்டு விஜய் பயங்கர ஷாக்ல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.